என் பால்ய பருவத்து அனுபவங்களைப் பற்றி நிறையவே பதிவுகள் எழுதியிருக்கின்றேன். அவற்றில் வவுனியா பட்டாணிச்சு புளியங்குளத்தின் வான்பாயும் அணைப்பகுதியை என்னால் மறக்கவே முடியாது. குருமண்காடு என்னும் பகுதியை அண்மித்திருக்கும் குளம் பட்டாணிச்சு புளியங்குளம் மன்னார் வீதியிலுள்ளது. மாரிகளில் குளம் நிறைந்து வான் பாயும். இரவு முழுவதும் பெய்யும் மழையின் ஒலியினை இரசித்தபடியே தூங்கிக் கிடக்கும் நாம் விடிந்ததும் வான் பாயும் குளக்கட்டை நோக்கி ஓடுவோம். அக்கிராமத்து மக்கள் பலரையும் அங்கு அச்சந்தர்ப்பத்தில் காணலாம். வான் பாயும் நீருடன் வழுகிச் செல்லும் விரால் மீன்களை பிடித்துக் கொண்டிருப்பார்கள். வெங்கணாந்தி பாம்புகளும் அவ்விதம் விரால் பிடிப்பதுண்டு. அவ்விதமான ஒரு பாம்பையும் ஒரு தடவை பார்த்திருக்கின்றேன். இரவு முழுவதும் விரால் பிடித்து உண்ட மயக்கத்தில் அசைவற்று கிடந்தது. தொண்டனுக்கு உண்ட கழை என்றொரு சொலவடை உண்டல்லவா, அதுதான் அப்போது நினைவுக்கு வந்தது. என் பால்ய பருவத்து அழியாத கோலங்களில் இந்த பட்டாணிச்சு புளியங்குளத்தின் மாரி வான்பாய்தலுக்கும் அழியாத ஓரிடமுண்டு. இந்த குளத்தின் வான்பாயும் நீரொலியை கேட்கும் பொழுதெல்லாம் நினைவில் வரும் வரிகள் இவை. உழவர் ஓதை மதகு ஓதை உடைநீர் ஓதை தண்பதம் கொள் விழவர் ஓதை சிறந்து ஆர்ப்ப நடந்தாய் வாழி காவேரி. அப்பொழுதே அப்பா வாங்கி தந்திருந்த தமிழ் இலக்கிய நூல்களில் ஒன்று புலியூர் கேசிகனின் உரையுடன் வெளிவந்திருந்த சிலப்பதிகாரம் மூலமும் உரையும் தொகுதி. அதன் பக்கங்களை புரட்டுகையில் அப்பொழுதே என் மனத்தில் பதிந்துவிட்ட கானல் வரி வரிகள் இவை. முழு நூலையும் படிக்கும் ஆற்றல் இல்லாதிருந்த சமயத்திலும் கவிஞர் இளங்கோவின் எளிமையான இது போன்ற வரிகள் சில கண்ணில் பட்டன. அவை மனத்தில் நிலையாக பதிந்துவிட்டன. மதகு ஓதை உடைநீர் ஓதை என்னும் சொற்கள் என் மனத்துக்கு பிரியமான சொற்கள். அச்சொற்களை நினைத்த மாத்திரத்தில் பெருமழை பெய்து கட்டுடைத்து பாயும் வெள்ளமும் அதன் ஒலியும் நினைவுக்கு வந்துவிடும். இங்குள்ள புகைப்படம் கூகுள் நானோ பனானா தொழில்நுட்பம் மூலம் டிஜிட்டல் ஓவியமாக்கப்பட்ட புகைப்படம்.